Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம்னா LoveMarriage. சண்முக பிரியனுடைய டைரக்ஷன் இந்த படம் ரெடியாக இருக்குது. இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா எனக்கு கூட உட்காந்துட்டு இருந்த ஒரு நண்பர் சொன்னார், சார் இது ஆக்சுவலாக வந்து ஒரு தெலுங்கு படத்தோட ரீமேக்காக தான் இவங்க பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. பட் என்ன தான் ரீமேக்காக இருந்தாலும் அந்த எசன்ஸை மிஸ் பண்ணாமல் ஒரு டேரக்டர் டெலிவர் பண்ணுறவர் தான் ஒரு நல்ல டேரக்டர். அதை சண்முக பிரியன் ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாரு. அது இந்த படத்தோடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 30 வயசு தாண்டின ஒரு ஹீரோ, அவருக்கு வந்து ஒரு என்கேஜ்மெண்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக போகிறாங்க. அந்த இடத்துல வந்து லாக்டவுன் போட்டுறாங்க கோவிட்னால். அப்போ அந்த வீட்லேயே அவங்க தங்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அந்த வீட்டில் இருந்து ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்துக்கு அப்புறமா அவருடைய கல்யாணம் எந்த ஸ்டேஜில் போய் முடியுதா இல்லையான்றது தான் இந்த படத்தோடைய கதையாக இருக்குது. அண்ட் இந்த படத்தோடைய கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன காரணத்துக்காக கல்யாணம் பண்ணணும், நமக்காக கல்யாணம் பண்ணணுமா, ஊருக்காக கல்யாணம் பண்ணணுமா, எதுக்காக நம்ம கல்யாணம் பண்ணணுன்றத ரொம்ப அழகாக ரொம்ப கரெக்டாக ஆடியன்ஸ் கொண்டு போய் சேர்த்துருந்தாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்தது. அண்ட் இந்த படத்துடைய இன்னொரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ஷான் ரோல்டனுடைய மியூசிக். தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னென்ன படம்லாம் ஹிட் ஆகிருக்கோ அந்த எல்லா படத்துலையும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் மியூசிக் அப்படின்ற ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா ஷான் ரோல்டன் அப்படின்ற பேர் இருக்கும். இந்த படத்துலையும் அப்படி ஒரு இடத்த பிடிப்பார் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. அண்ட் அவருடைய வாய்ஸ்லேயே எப்பயுமே அவருடைய ஆல்பமில் ஒரு சாங் பாடும்பொழுது அந்த சாங் பயங்கர ஸ்பெஷலாக இருக்கும். அப்படி இந்த படத்துலையும் ஒரு சாங் இருக்குது, நீ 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 தாமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சாங் வந்து விஷுவலாகவும் சரி, இதுக்கு முன்னாடி நான் ஆடியோ கேட்கும் போதும் சரி, கேட்ட உடனே ஒரு சில சாங்ஸ் பிடிக்கும்ல, அப்படி ஒரு மேஜிக்காக அவர் பண்ணிட்டார். அப்படி ஒரு மேஜிக் இந்த படத்துலையும் பண்ணியிருந்தார். அது இந்த படத்தோடைய இன்னொரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்து. விக்ரம் பிரபு அவருடைய ஆக்டிங் பற்றி சொல்லவே வேணாம், ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணுவார். அந்த கேரக்டரையும் அந்த கேரக்டர் ஆர்க்கையும் புரிஞ்சுக்கிட்டு அந்த கேரக்டரை ஜஸ்டிஃபை பண்ணுவார் ஸ்க்ரீனில். அது எந்த சீனாக இருந்தாலும் சரி, எமோஷ்னலாக இருக்கட்டும், லவ்வாக இருக்கட்டும், ஒரு லவ் பிரேக்கப்பாக இருக்கட்டும், அவருடைய எமோஷன்ஸாக நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக இருக்கும். ஆனால் அவ்வளோ மைன்யூட்டாக கரெக்டாக ஒன்று ஆடியன்ஸுக்கு கொடுப்பாரு. அதெல்லாம் அவ்வளோ பெரிய ப்ளஸ்ஸாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். இதை தாண்டி இந்த படத்தோட ஹீரோயின் மீனாட்சியாக இருக்கட்டும், அண்ட் இன்னொரு ஹீரோயின் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை பண்ணியிருந்தாங்க. அண்ட் மீனாட்சியோடைய அந்த பப்ளினஸ் அண்ட் சாமிங் வந்து இந்த படத்தோடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். ரொம்ப அழகாக அதை கொடுத்துருந்தாங்க. அவங்க அந்த ஃபஸ்ட் ஹாஃபில் வர எல்லா போர்ஷன்ஸுமே நம்ம மனசுக்குள்ளே நம்ம அறியாமையே தோண வைக்குது, இவங்க தானே ஹீரோயின், இவங்க தானே ஹீரோயின் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே செகண்ட் ஹாஃபில் அப்படி கேரி பண்ணி அப்படி தூக்கிட்டு போயிருந்தாங்க. அதெல்லாம் டேரக்டரோடைய ஒரு பெரிய ஒரு ஸ்டேஜிங்காக நான் பார்க்குறேன். ஏன்னா கரெக்டாக ஆடியன்ஸ் இப்படி தான் பார்க்கணுன்றத அவர் முன்கூட்டியே ஒன்று ஜட்ஜ் பண்ணி அங்கேருந்து செகண்ட் ஹாஃபில் ஒரு ஷிஃப்ட் பண்ணுறாருல, அது ஆடியன்ஸாக நம்ம உட்காந்து பார்க்கும்போது ஏ கரெக்டாக இருக்குல்ல, இவங்க தான் நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் ஈஸியாக அந்த கதையோட கனெக்ட் ஆக முடியுது. அண்ட் அருள்தாஸ் இந்த கதையில் ஒரு நெகட்டிவ் ஷேட் பண்ணியிருந்தார். எல்லார் வீட்லேயும் ஒரு வெறுப்பேற்றுற மாதிரி ஒரு மாமா சித்தப்பா அப்படி யாராவது ஒரு கேரக்டர்ஸ் இருப்பாங்க. அவங்கள முழுக்க முழுக்க அப்படியே ரெப்ளிகா மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாரு. பயங்கர ஸ்ட்ராங்காக இருந்தது. இந்த படத்தோடைய பெரிய பெரிய ஒரு பர்ஃபார்மராக நான் அவரை பார்க்குறேன். அண்ட் இன்னொரு பக்கம் ரமேஷ் திலக் அவர்களை பற்றி சொல்லவே வேணாம். எப்படி ஷான் ரோல்டன் சொன்னோனோ அப்படி தான் ரமேஷ் திலக் அவர்களும். அவர் ரீசெண்ட் டைம்ஸில் நீங்கள் எல்லா படத்துலையும் பார்க்கலாம், அந்த எல்லா படமுமே வந்து சக்ஸஸ் ஆகிருக்கும். அண்ட் இந்த படத்துலையும் டப்பிங்லலாம் ஒரு கவுண்டர் போட்டிருந்தார். என்னென்னா, விக்ரம் பிரபு வந்து ஒரு இடத்துல சொல்லுவார், நான் வந்து பயங்கரமாக குடிச்சிட்டேன், பயங்கரமாக கோவம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு போவார். அப்போ அந்த இடத்துல டப்பிங்கில் ரமேஷ் திலக் ஒரு டைலாக் போட்டிருப்பார், மாப்பிள்ளை இன்னும் கொஞ்சம் குடிப்பான்னு. அந்த இடத்துலலாம் ஓவரால் தேட்டரே அப்படி பிளாஸ்ட் ஆச்சு. அப்படி ஒரு ஆர்டிஸ்ட்டாக கரெக்டாக இந்த இடத்துல இதை போட்டால் ஒர்க் அவுட் ஆகுன்றதை தெரிஞ்சு ஒன்று கொடுக்குறாங்களே, அதெல்லாம் வந்து கதையாகவும் சரி அந்த அந்த கேரக்டராகவும் சரி ரொம்ப அழகாக அவர் கொடுக்குறாரோ அப்படின்ற ஒரு ஃபீல் இந்த படம் ஃபுல்லாக பார்க்கும்போது இருந்தது. படத்தோட ஃபஸ்ட் ஹாஃப்லையும் சரி படத்தோட செகண்ட் ஹாஃப்லையும் சரி மேக்ஸிமமாக ஒரு வீட்டுக்குள்ளே தான் நடக்குது. ஆனால் ஒரு ஆடியன்ஸாக இந்த கதையை உட்காந்து பார்க்கும்போது எந்த இடத்துலையும் பெரிய அளவில் லேகாவோ போரிங்காவோ தெரியவே இல்லை. அடுத்து என்ன நடக்க போகுது, இவனுக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு கொஸ்டினோட தான் நம்மளும் கடந்து போயிட்டே இருக்கும். என்னதான் இந்த படம் கண்டிப்பாக வந்து ஒரு ஹாப்பி எண்டிங்காக முடிய போகுதுன்னு நமக்கு தெரிஞ்சிருந்தால் கூட நம்மளால் ஏற்றுக்கவே முடியல, என்னதான் நடக்க போகுது என்னதான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அந்த தெரிஞ்ச கதையே நிறைய படங்கள்ல நம்ம சுவாரஸ்யமாக பார்த்துக்கிட்டு இருப்போம்ல, அப்படி ஒரு ஜோன் அப்படி ஒரு கிரிப்பிங் இந்த கதைக்கு இருந்தது. அது இந்த படத்தோடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். அண்ட் படத்தோட சினிமோட்டோகிராஃபியாகட்டும், இந்த கலர் டோன் இந்த கதைக்காக ஒன்று பண்ணியிருந்தாங்க அதுவாகட்டும், பரத்தோட எடிட்டிங் ஆகட்டும், இது எல்லாமே இந்த கதையோட இன்னொரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். இது தாண்டி நீங்கள் இந்த LoveMarriage படத்தை பார்த்துருந்தீங்க இல்லை பார்க்க போறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டாடா வச்சுக்கிங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.